முகுந்துக்கு பனைமர தோப்பு இருந்தது. அவரு பனை மரத்துல ஏறி பனங்காய்களை பறிச்சு போடுவாரு. அப்புறம் இந்த பனங்காய்களை கொண்டு போய் வியாபாரி கிட்ட விற்பாரு. பணத்தை வாங்கிட்டு வருவாரு.
இங்க பாருங்க தம்பி, பண நுங்கு நிறைய கொடுக்கறதுக்கு பாருங்க. மார்க்கெட்ல பண நுங்குக்கு டிமாண்ட் அதிகமாயிடுச்சு. சரிங்க சார், நாளையிலிருந்து நிறைய பண நுங்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். சரிப்பா.
முகுந்துக்கும் மயூரிக்கும் ஒரே ஒரு பொண்ணு, பேரு மீனா.
மீனா, நீ எங்க இருக்க?
இவ்வளவு நேரம் இங்க தான் இருந்தா. அநேகமா அவ ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளையாடுறதுக்கு போயிருப்பா. ஆனா அவளை எதுக்காக தேடுறீங்க?
அவ பண நுங்கு சாப்பிடணும்னு சொன்னா, அதனால அவளுக்காக பண நுங்கு கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன் பாரு.
அப்பதான் மீனா,
அடேங்கப்பா, பனை நுங்கு! இது எல்லாத்தையும் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ஆ, உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், பொறுமையா சாப்பிடு.
மழை காலமோ இல்ல வெயில் காலமோ முகுந்த் எந்த ஒரு சமயத்திலையும் பனை மரத்துல ஏறுவாரு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, ரெண்டு நாளா இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல.
கடவுளே, இந்த மழை கொஞ்சம் சீக்கிரமா நிக்கணும்.
நீங்க மரத்துல ஏறும்போது ஜாக்கிரதையா ஏறுங்க. மரம்லாம் ஈரமாவே இருக்கும்.
ஆ, ஜாக்கிரதையா தான் ஏறுறேன். நான் மரம் ஏறத்துக்கு கத்துக்குட்டியா என்ன?
ஆ, நீங்க உறுதியானவர் தெரியும். இருந்தாலும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
சரிங்க மனைவி மேடம், நீங்க கவலைப்படாதீங்க. நான் இதோ போயிட்டு இதோ வந்துருவேன்.
சரிங்க.
முகுந்த் பனை மரத்து மேல ஏறிட்டாரு. அவர் ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொரு பனங்காயா வெட்டிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அப்பதான் திடீர்னு மீனா அந்த இடத்துக்கு வந்தா.
அப்பா!
மீனாவோட குரலை கேட்டுட்டு முகுந்தோட கவனம் செதறிடுச்சு. அப்புறம் அவரு மரத்துல இருந்து வழுக்கி நேரா கீழே விழுந்துட்டாரு.
ஆ,
அப்பா!
மீனா உடனே அங்கிருந்த கிராமத்து ஜனங்களுக்கு குரல் கொடுத்தா. எல்லாரும் அங்கிருந்து ஓடி வந்தாங்க.
மாமா, அப்பா கீழே விழுந்துட்டாரு.
கிராமத்து ஜனங்கள்லாம் அங்க ஒண்ணு கூடி வந்தாங்க. முகுந்துக்கு ஆபரேஷனும் பண்ணாங்க. ஆனா அவரால எப்பவுமே அவரோட கால்ல நிக்கவே முடியாம போயிடுச்சு.
இப்ப என்ன பண்றது? இனிமே என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துவேன் தெரியலையே.
நீங்க கவலைய விடுங்க, நிச்சயமா ஏதாவது பண்ணிக்கலாம். அந்த கடவுள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்காருன்னா நிச்சயமா ஒரு நல்ல வழியையும் காட்டுவாரு.
ஆனா எப்படி? நான் இப்ப ஊனமாயிட்டனே. இதுக்கு பதிலா அந்த கடவுள் என்ன கொன்னே இருக்கலாமே.
அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க தான் எங்களோட வாழ்க்கையே.
முகுந்தும் மயூரியும் ரொம்ப வேதனையில இருந்தாங்க. இனிமே அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினைச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் முகுந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. முகுந்தும் மயூரியும் சேர்த்து வச்ச பணம் எல்லாமே முகுந்தோட ட்ரீட்மெண்ட்டுக்கே செலவாயிடுச்சு.
நான் போய் எங்கேயாவது வேலை தேடுறேன்.
நீ வேலைக்கு போப் போறியா? அப்ப வீட்டு வேலையெல்லாம் தனியா எப்படி பாத்துக்குவ?
நான் ஏதாவது செய்யறேங்க.
நிச்சயமா ஏதாவது ஒரு வேலை இருக்கும். இந்த நிலைமையில கூட என்னால செய்ய முடியும்.
இல்ல இல்ல, நீங்க ஓய்வெடுங்க.
இல்ல மயூரி, நான் உனக்கு என்னைக்கும் சுமையா இருக்க மாட்டேன்.
இந்த நிலைமையில உங்களால என்ன செய்ய முடியும்?
நிச்சயமா ஏதாவது இருக்கும்.
மறுநாள்ல இருந்து மயூரி வேலை தேடி அலைய ஆரம்பிச்சா. அவ நிறைய கடைகள் அப்புறம் கம்பெனி எல்லாம் ஏறி இறங்கிட்டா. ஆனா அவளுக்கு எங்கேயுமே ஒரு வேலை கூட கிடைக்கல.
எனக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கலங்க. பேசாம ஏதாவது தொழில் செய்யலான்னு யோசிக்கிறேன்.
ஆனா என்ன தொழிலு? நான் உனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா?
இன்னைக்கு நான் மார்க்கெட்ல பக்கோடா கடைங்களை பார்த்தேன். ரொம்ப கூட்டம் இருக்கு. நானும் நல்லா பக்கோடா செய்வேங்க. நான் ஏன் பக்கோடா வியாபாரம் பண்ணக்கூடாது?
அதை செய்யலாமே. ஆனா எல்லாருக்கும் அந்த கடை பக்கோடா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நீ ஏதாவது புதுவிதமான பக்கோடா செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
எப்படி புதுசா?
அதாவது சைனீஸ் பக்கோடா இருக்கு, அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி ஏதாவது புதுசா.
அந்த மாதிரி ஏதாவதுனா மீனா நீ சொல்லு, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு மேகி ரொம்ப பிடிக்கும்.
மேகி பக்கோடா எப்படி இருக்கும்?
மேகில பக்கோடா கூட செய்வாங்களா என்ன?
ஆ, அதுவும் ரொம்ப மொறுமொறுன்னு. போ மீனா, ஓடி போய் ஒரு மேகி பாக்கெட் வாங்கிட்டு வா.
மீனா மேகி வாங்கறதுக்காக போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரெண்டு மேகி பாக்கெட் வாங்கிட்டு வந்தா. மீனா மேகியை வேக வச்சா. அப்புறம் அதை அவ காய வச்சு அதுல கொஞ்சம் அவ மசாலாவை சேர்த்து கடாயில மேகி பக்கோடாவை பொரிக்க ஆரம்பிச்சா. மீனா அவங்க அம்மாவோட கையையே பார்த்துக்கிட்டே இருந்தா. மேகி பக்கோடா பொரிச்சு வெளியே வந்த அடுத்த நிமிஷமே மீனா உடனே ஒரு பக்கோடாவை எடுத்தா. அத அவ வாயில போட்டுக்கிட்டா.
ஏ ஏ சூடா இருக்கு.
ரொம்ப சுவையா இருக்குமா. வாவ்!
மீனா ஒரு பக்கோடாவை கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்டயும் கொடுத்தா.
இது உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
ஆ, நான் தான் சொன்னேன்ல இது ரொம்ப சுவையா இருக்கும்னு. இந்த மேகி பக்கோடா மார்க்கெட்ல விற்கும்ல?
ஆ நிச்சயமா, இது நெருப்ப போல பரவும்.
இதை கேட்டுட்டு மயூரி சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மயூரியும் முகுந்தும் சேர்ந்து மார்க்கெட்ல மேகி பக்கோடா ஸ்டால போட்டாங்க.
இது என்ன ஆண்டி? மேகி பக்கோடா. மேகில பக்கோடாவா? ஆமா. எனக்கு ஒரு பிளேட் கொடுங்க. ஆ, இந்தாடா கண்ணு.
மயூரி அந்த பொண்ணுக்கு மேகி பக்கோடா கொடுத்தா.
வாவ், எவ்வளவு டேஸ்டியா இருக்கு. இது வரைக்கும் இப்படி ஒரு பக்கோடாவை நான் சாப்பிட்டதே இல்ல.
அந்த பொண்ணை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் மயூரியோட மேகி பக்கோடாவை சாப்பிட்டாங்க.
ஆண்டி, இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
முகுந்த் மயூரிக்கு மேகி பக்கோடா பொரிக்கிறதுல உதவி செஞ்சாரு. அவரு பாவம் ஊனமா இருந்தாரு. முதல் நாளே மயூரிக்கும் முகுந்துக்கும் நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க.
நான் நினைக்கவே இல்ல நமக்கு இப்படி ஒரு நல்ல வருமானம் வரும்னு.
இந்த கஷ்டத்திலையும் நமக்கு கிடைச்ச ஒரே சந்தோஷம் இதுதான்.
அப்பா, நீங்க கவலையே படாதீங்க. நம்மளோட எல்லா கஷ்டமும் சீக்கிரமா போயிடும். நீங்களும் சரியாயிடுவீங்க.
அவங்களோட மொத்த குடும்பத்துக்கும் ஒரு நம்பிக்கையான பிடிப்பு ஏற்பட்டது. எல்லாரும் சேர்ந்து உழைச்சி ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அவங்களோட மேகி பக்கோடா வியாபாரமும் நல்லபடியா போயிட்டு இருந்தது. கஸ்டமர்ஸ் எல்லாம் கூட்டமா வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கூடவே அவங்களோட வருமானமும் அதிகமா வர ஆரம்பிச்சது. அவங்களோட மேகி பக்கோடா சீக்கிரத்துல ஃபேமஸ் ஆயிடுச்சு. அவங்களோட வருமானமும் பெருக ஆரம்பிச்சதுனால முகுந்துக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுச்சு.
இந்த ட்ரீட்மெண்ட் மூலியமா முகுந்த் சார் நீங்க நடப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கொஞ்சம் செட் ஆஃப் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்க பாடி நல்ல விதமா ரெஸ்பான்ஸ் பண்ணுது.
இந்த விஷயமும் மொத்த குடும்பத்துக்கும் ஒரு நல்ல விஷயமா இருந்தது. ஆறு மாசத்துக்கு அப்புறமா இன்னைக்கு மயூரி மேகி பக்கோடாக்கு பெரிய கடை ஓபன் பண்ணா. அப்புறம் இந்த சந்தோஷத்தை விட பெரிய சந்தோஷம் முகுந்த் கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் தடுமாறி தடுமாறி எழுந்து நின்னாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இன்னும் கூடிய சீக்கிரத்துல முகுந்த் கூடிய சீக்கிரத்துல தன்னோட காலில் எழுந்து நிப்பாருன்னு தோணுது. அப்புறம் இதெல்லாம் அவங்களுடைய மேகி பக்கோடாவோட அற்புதத்தால நடந்தது. இதுக்கு அப்புறமாவும் இந்த மேகி பக்கோடா தூள் கலப்புங்க. சிம்பாப்பூர் நகரத்துல ஆரியன் தன்னுடைய மனைவி ஜியா கூட தன்னோட அண்ணா அண்ணி கூட இருந்தாரு. ஆரியனோட அண்ணி பிரீத்தி கொஞ்சம் சிடுமூஞ்சி. அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல, அதாவது ஆரியனும் ஜியாவும் அவங்க வீட்ல அவங்க கூட இருக்கிறது. அதனால அவ எப்பவும் தன்னுடைய புருஷன் சந்தீப் கிட்ட அவங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு உங்க தம்பியும் அவனுடைய மனைவியும் இங்க இருக்கிறது சுத்தமா பிடிக்கலன்னு. அப்புறம் எனக்கு இதுலயும் விருப்பம் இல்ல, உங்க அப்பாவோட சொத்துல அவங்களுக்கு பங்கு கொடுக்கறது.
நானும் இதை தான் எதிர்பார்க்குறேன் பிரீத்தி. அதுக்கு தான் நான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு வக்கீலை பார்த்து அவர்கிட்ட பணத்தை கொடுத்து போலியாக ஒரு உயிலை ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். அதில் தெளிவாக எழுதியிருக்கும், அப்பா சாகரத்துக்கு முன்னாடி எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதிட்டாருன்னு இருக்கும். அவ்வளோதான். நாளைக்கு காலையில் வரைக்கும் தான் டைம்.
அடேங்கப்பா, என்னமா ஒரு திட்டத்தை வகுத்திருக்கீங்க. ஆரியனும் ஜியாவும் குணத்துல ரொம்ப நல்லவங்க. வீட்டு வேலைங்க எல்லாத்தையும் ஜியா தனியாளா செஞ்சுப்பா. அப்புறம் ஆரியன் தான் அப்பாவோட பிரியாணி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. மறுநாள் சூரியன் உதிச்சது. சந்தீப்பும் பிரீத்தியும் ஆரியனையும் அவனுடைய மனைவியும் வீட்டை விட்டு துரத்துனாங்க.
அண்ணே, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
அக்கா, நாங்க என்னக்கா தப்பு செஞ்சோம்? நீங்க எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்களா? நாங்க எங்க போவோம்? எங்க வேணாலும் போய் தொலைங்க, ஆனா தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வராதீங்க.
அப்புறம் ஆரியன், நீ வேலைக்கும் வர வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பிரியாணி கடையையும் அப்பா என் பேரில் தான் எழுதி வச்சிருக்காரு. ரெண்டு பேரும் கிளம்புங்க, போய் உங்களுக்குன்னு வேலையை தேடிக்கோங்க. ஆனால் திரும்பி இங்கே வந்துடாதீங்க, புரியுதா?
அப்படி தங்கறதுக்கு இடம் இல்லைன்னா ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல போய் தூங்குங்க. ஏழைங்கெல்லாம் அங்க தானே தூங்குறாங்க.
ஆரியன் தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு சிம்பாப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாரு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு சிலதை வாங்கிக்கிட்டாரு. அவங்க அந்த நாள் முழுக்க ரயில்வே ஸ்டேஷன்லயே கழிச்சாங்க. தங்கறதுக்கும் கூரை இல்ல, உடம்புல போத்திக்க போர்வையும் இல்ல. இப்படி நாட்களும் கடந்துட்டு இருந்தது. சாப்பாட்டுக்கும் தட்டுப்பாடு வந்தது. நாம இனிமே எப்படி சாப்பிடுறது? சாப்பிடறதுக்கும் நம்ம கையில எதுவும் இல்ல.
நீ கவலைப்படாத, இங்கேயே உட்காரு, நான் ஏதாவது பண்றேன்.
ஆரியன் கொஞ்ச தூரம் போய் மக்கள் கிட்ட சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சான்.
சாப்பாடு சாப்பாடு, யார்கிட்டயாவது கொஞ்சம் சாப்பாடு இருந்தா சாப்பிட கொடுங்களேன். என் மனைவி பசியோட இருக்கா, சாப்பாடு கொடுங்க, ஏதாவது கொடுங்களேன்.
ஆரியன் தன்னுடைய நிலைமையை நினைச்சு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு ஆரியன் கிட்ட வந்து என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க எதுக்காக அழறீங்க? நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். நான் இன்னைக்கு டிஃபன் எடுத்துட்டு வரதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் மம்மி இன்னைக்கு எனக்கு பிரியாணி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மோமோஸ் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நான் என்னோட டிஃபனை உங்களுக்கு கொடுக்குறேன்.
இங்க பாருமா, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுள் எப்பவுமே உனக்கு துணையா இருக்கணும். கண்டிப்பா கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேம்மா.
அப்பதான் வர வழியில ஒரு வயசான அம்மா ரொம்பவும் பலவீனமா இருந்தாங்க. எல்லார்கிட்டயும் சாப்பாடு கேட்டுட்டு இருந்தாங்க. யாராவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க, இல்லைன்னா எனக்கு உயிரே போயிடும் போல இருக்கு. ஆரியன் அவங்கள பார்த்ததும் நின்னுட்டான். அப்புறம் அந்த வயசான அம்மா கிட்ட சொன்னான்,
இங்க பாருங்கம்மா, நான் உங்களுக்கு கொஞ்சமாக சாப்பாடு கொடுக்குறேன். என்னோட பங்கு சாப்பாடை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆனால் எனக்கு கொஞ்சமாக சாப்பாடு வேணும். ஏன்னா என் மனைவி ரொம்ப பசியோடு இருக்கா.
உனக்கு நல்ல மனசுப்பா. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டும் உனக்கு புண்ணியம் இல்லை. அதே மாதிரி தான் கடல்ல மூழ்கி முத்த தேடி எடுக்கணும்னு நினைச்சா கையில எப்பவும் கல்லு மட்டும்தான் கிடைச்ச கதைப்பா உன் கதை. ஆனா இன்னைக்கு இந்த சமுத்திரத்துல எனக்கு முத்து கிடைச்சிருச்சுப்பா. அந்த வயசான அம்மா திடீர்னு தேவதையா மாறினாங்க. எந்த குழந்தை உனக்கு டிஃபனை கொடுத்தாலோ அது நான் தான்ப்பா. பசி பட்னியோட இருக்கும்போது கூட எனக்கு நீ சாப்பாடு கொடுத்த. இனிமே உனக்கு பசிங்கிறது இருக்கவே இருக்காது. நீ இழந்தது எல்லாத்தையும் மெல்ல மெல்ல ரெண்டு மடங்கா சம்பாதிக்க போற. கடுமையா உழைப்பா, நல்லபடியா முன்னேறி வா. தேவதை தன்னோட மந்திரத்தால அந்த ஸ்டேஷன்ல ஒரு கடையை உருவாக்கினாங்க. அதுல மோமோஸ் பிரியாணின்னு எழுதியிருந்தது. நாளையில இருந்து நீ இதை தான் வியாபாரம் பண்ணணும். இந்த கடையில நீ வேலை செய்யணும். யாரெல்லாம் உன் கையால பிரியாணி சாப்பிட்றாங்களோ அந்த ருசிக்கு அவங்க அடிமையாயிடுவாங்க. இப்படி சொல்லிட்டு அந்த தேவதை அங்கிருந்து போயிட்டாங்க. ஆரியன் ஜியாவுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தாரு. அப்புறம் அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. நல்லவங்களுக்கு எப்பவுமே சோதனை தான் மிஞ்சும், எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு நமக்கு நடந்தது அதுதான் நீதி. இந்த வார்த்தை தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். மறுநாள் ஆரியனும் ஜியாவும் அந்த கடைக்கு போனாங்க.
அங்க ஏற்கனவே மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கான சாமான்கள்லாம் ரெண்டு பாக்ஸ்ல இருந்தது. அதுக்கு மேல ஒரு பேப்பரும் இருந்தது. அதுல மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கான ரெசிபி எழுதப்பட்டிருந்தது.
இங்கே ஏற்கனவே அதுக்கான பொருட்கள்லாம் இருக்கே. நாம் இந்த பிரியாணியை எல்லாருக்குமே விற்கணும். இந்த பிரியாணி ஏழைங்களுக்கும் கிடைக்கணும், பணக்காரங்களுக்கும் கிடைக்கணும். இந்த பிரியாணியை நாம் அஞ்சு ரூபாய்க்கே விற்கலாம் என்ன?
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆரியனும் ஜியாவும் மோமோஸ் பிரியாணி செஞ்சாங்க. அப்புறம் அந்த மோமோஸ் பிரியாணிய ரயில்வே ஸ்டேஷன்ல அஞ்சு ரூபாய்க்கு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல நிறைய பேர் அவங்க செஞ்ச மோமோஸ் பிரியாணிய சாப்பிட வந்துட்டாங்க.
இங்கே பாருப்பா, ரொம்ப நன்றி. நீ இந்த ஏழைகளையும் உன் மனசில் வச்சுக்கிட்டு இந்த அற்புதமான மோமோஸ் பிரியாணியை அஞ்சு ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நாங்களும் தினக்கூலி தான். வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எங்களுக்கும் தெரியும். நீங்கள் கவலையே படாதீங்க. சரி, ஒன்று சொல்லுங்கள், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிரியாணி வேணுமா என்ன? ஏன்னா அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் தர வேண்டிய அவசியமே இல்லை.
மெல்ல மெல்ல ஆரியன் அப்புறம் ஜியாவோட மோமோஸ் பிரியாணி அந்த சிட்டி முழுக்க ஃபேமஸ் ஆயிடுச்சு. எல்லாரும் அவருடைய கடைக்கு அஞ்சு ரூபாய் மோமோஸ் பிரியாணியை சாப்பிட வந்தாங்க. பெரிய பெரிய நகரத்துல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்க கூட அவங்க கடையில அஞ்சு ரூபாய் மோமோஸ் பிரியாணி சாப்பிட வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. இந்த விஷயம் காத்த போல சந்தீப் அப்புறம் பிரீத்தி வரைக்கும் போய் சேர்ந்துடுச்சு. என்னங்க, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? அந்த ஆரியனும் ஜியாவும் பெரிய பணக்காரங்களும் ஆயிட்டு இருக்காங்களாமே. அவங்களுக்கு நகரத்துல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் அந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு பணம் நிறைய கொடுத்துட்டு போறாங்களாமே.
ஆ தெரியும், எனக்கும் புரியவே மாட்டேங்குது. நாம தான் எல்லாத்தையும் அவங்க கிட்ட இருந்து பறிச்சிட்டோம். ஆனால் அவங்க இந்த கடையை திறக்கறதுக்கு அவங்களுக்கு எங்கேருந்து பணம் கிடைச்சிது? அப்புறம் இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு? அவங்க அந்த பிரியாணியை அஞ்சு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நாம் ரெண்டு பேரும் போய் பார்த்தே ஆகணும் பிரீத்தி.
ஆனா அவங்க நம்ம கிட்ட பேசுவாங்களா?
நீ அதை என்கிட்ட விட்டுடு. எனக்கு என் தம்பியை பற்றி தெரியும். அவன் மனசு ரொம்பவே பலவீனமானது. அவனால் என் மேலே கோவப்பட முடியாது.
சந்தீப்பும் பிரீத்தியும் ஆரியன் அப்புறம் ஜியாவை பாக்கறதுக்கு அவங்களோட கடைக்கு போயிட்டாங்க.
இங்க பாரு தம்பி ஆரியன், என்ன மன்னிச்சிடுப்பா. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஜியா, என்னையும் மன்னிச்சிடுமா. நாங்க உங்களுக்கு ரொம்பவே கொடுமைகள் பண்ணிட்டோம். ஐயோ அக்கா, அதெல்லாம் விடுங்க. எங்களுக்கு கெடுதல் நடந்துச்சுதான், ஆனா நாங்க உடைஞ்சு போகல. நீங்களே எங்களை பார்க்க வந்திருக்கீங்க. இப்ப என்னால சொல்லிக்க முடியும், நம்ம குடும்பம் நம்மள மோசம் பண்ணாதுன்னு.
சந்தீப் அண்ணன், நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை மன்னிச்சிட்டோம். நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் மோமோஸ் பிரியாணி சாப்பிட கொடுக்குறேன்.
ஆரியன் ரெண்டு பேருக்கும் மோமோஸ் பிரியாணி கொடுத்தாரு. சந்தீப் அப்படியே பேச்சு வாக்குல மோமோஸ் பிரியாணி கடையை பத்தின ரகசியத்தை கேட்டுக்கிட்டான். அப்புறம் ஆரியன் தன்னுடைய அண்ணனை நம்பி நடந்த விஷயங்களை சொல்லிட்டாரு.
அண்ணன், நாங்கள் எப்படி இந்த மோமோஸ் பிரியாணியை வெறும் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோன்னா, ஏன்னா இந்த கடையில் ரெண்டு பெட்டிகள் இருக்கு. அதில் தினமும் மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தானாக வந்துடும். அப்புறம் பேப்பரில் மோமோஸ் பிரியாணியை எப்படி செய்யணும் அதுவும் வந்துடும்.
அதனாலதான் இந்த மோமோஸ் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். மோமோஸ் பிரியாணிக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஆனால் நாங்கள் இனிமே அடிக்கடி உங்களை பார்க்கறதுக்காக வந்துட்டு போயிட்டுருக்கோம்.
சந்தீப்பும் பிரீத்தியும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க.
<laughs> நான் சொன்னேன்ல, அந்த ஆரியனால என் மேலே கோபமாக இருக்க முடியாது. அவன்கிட்ட இருந்து எல்லா உண்மையையும் எப்படி கறந்தேன்னு நீயே பார்த்தல்ல.
அந்த ரெண்டு பெட்டி அப்புறம் அந்த ரெசிபி நமக்கு அதுதான் வேணும். அப்புறம் நாமளும் மோமோஸ் பிரியாணி விற்போம், அதுவும் அதிகமான விலையில. யோசிங்க யோசிங்க புருஷனே, நம்ம கிட்ட எவ்வளோ பணம் வந்துடும். ஏதாவது திட்டம் போடுங்க.
நான் திட்டத்தை எப்போவோ யோசிச்சிட்டேன் பிரீத்தி. இப்போ நீ என் கூட வந்தா மட்டும் போதும். <laughs>
மறுநாள் ஆரியனும் ஜியாவும் அவங்க கடையை மூடிட்டு தன்னோட வீட்டுக்கு போனாங்க. சந்தீப்பும் பிரீத்தியும் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. அவங்க அங்க வந்ததும் அந்த பொண்ணு அவங்கள பார்த்துடுச்சு. அவ தான் ஆரியனுக்கு மோமோஸ் அப்புறம் பிரியாணி டிஃபனை கொடுத்தா. நான் வழி மறந்துட்டேன் அங்கிள், எனக்கு உதவி செய்யுங்க, என்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுடுங்க.
ஏ பொண்ணு, இங்கேருந்து ஓடிப்போ. போ இங்கேருந்து போய் வேற யார்கிட்டயாவது உதவி கேளு.
அட, இந்த குழந்தை எப்படி இங்க வந்தது? ஏய், சொன்னா புரியல, இங்கேருந்து ஓடிடு. அந்த பொண்ணு அங்கிருந்து அழுதுகிட்டே போயிட்டா. சந்தீப்பும் பிரீத்தியும் ஆரியனோட மோமோஸ் பிரியாணி கடைக்கு போய் சேர்ந்தாங்க. பாத்தீங்களா, இதுதான் அந்த பெட்டிங்க. இதுல அந்த அற்புதமான மோமோஸ் பிரியாணி செய்யறதுக்கான பொருட்கள் தானாவே வந்துடுதாம்.
அப்புறம் அங்கே இருக்கிற அந்த பேப்பரில் தான் தினமும் மோமோஸ் பிரியாணி எப்படி செய்யணுன்ற விதிமுறைகளும் வருதான். என் தம்பி எவ்வளோ பெரிய முட்டாள்ல, இப்படி ஒரு பொருளை இப்படி திறந்து போட்டுட்டு எப்படி போயிருக்கான்னு பாரு. என் தம்பி ஒரு பெரிய முட்டாள். அதனால தான் நான் பெரிய பணக்காரனாக போகிறேன். <laughs>
சந்தீப்பும் பிரீத்தியும் அந்த ரெண்டு பெட்டியையும் அப்புறம் அந்த ரெசிபியை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்பதான் வழியில அவங்க ஒரு வயசான பாட்டியை பார்த்தாங்க. அவங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உதவி கேட்டாங்க. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க, யாராவது எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க, ரொம்பவும் பசியா இருக்கு. கண்ணா, பெட்டியில சாப்பிட்றதுக்கு ஏதா இருந்தா கொடுப்பா.
இல்லை இல்லை, எங்ககிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை.
அவங்க இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதும் அந்த வயசான அம்மா தேவதையா மாறினாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாங்க, நான் ரெண்டு தடவை உங்களை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன் முயற்சி பண்ணேன் உங்களை உங்க பாவத்திலேருந்து காப்பாத்த. ஆனா பேராசை உங்களுக்குள்ள வாசம் படுறத நான் கவனிச்சேன். இந்த பாவத்துக்கு உங்களுக்கு நிச்சயம் மன்னிப்பு கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டு பேருக்கும் பணக்கார வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, இனிமே உங்ககிட்ட இருந்து எல்லாம் பறிக்கப்பட்டது. பணத்தை பார்த்ததும் உன் மனசு குதிச்சதுல, இனிமே வாழ்க்கை முழுக்க தவளைங்களை போல குதிச்சுக்கிட்டே இருங்க. சந்தீப்பும் பிரீத்தியும் ரெண்டு பேரும் தவளைகளா மாறிட்டாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சது. ஆரியன் தன்னுடைய கடையை திறந்தாரு. அப்புறம் அந்த ரெண்டு பெட்டிங்க அதே இடத்துலயே இருந்தது. முன்னால் எதுவும் நடக்காத மாதிரி இருந்தது. நகரத்துல ஆரியன் இன்னும் நிறைய இடங்கள்ல தன்னோட அஞ்சு ரூபாய் மோமோஸ் பிரியாணிக்கான கடையை திறந்தாரு. அப்புறம் தன்னுடைய வாழ்க்கைய நிம்மதியா வாழ்ந்தாரு.